அகத்தியர் சௌவீர வைப்பு செய்பாகத்தில் இயற்கைநாதர் யோக கலைக்குடில் மங்களகிரி. இது ஒரே மரமான நொச்சி மரத்தில் எரிக்கப்பட்டுக் கொண்டுள்ளது.
நொச்சி மரம் எதுலேருந்து எடுக்கப்பட்டது? செய்பாகம் என்னென்ன சேர்த்திருக்கீங்க? ரசம் தொடங்கி லோகநாதன், இது செய்பாகத்தை பத்தி சொல்லுங்க.
இதோட செய்பாகம் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் வைத்தியம் 1500ல இந்த செய்பாகம் இருக்கு. இதற்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி பண்ண ரசம் வந்து பார்த்தீங்கன்னா 60 கிராம், 6 வகையான உப்புகள், சீனாக்காரம், பொட்டில் உப்பு, சோற்றுப்பு, நவாச்சாரம், அன்னபேதி, துருசு. இந்த 6 உப்பையுமே சுத்தம் செய்து சம அளவு வகைக்கு 10-10 கிராம், சுத்தம் பண்ண ரசம் 60 கிராம், பொட்டிலுப்பு திராவகம் இட்டு ஒரு ஜாமம் அரைத்து அந்த ரசமெல்லாம் வந்து ஜெனிக்காம வெண்ணெயாக மடியிற பதம் வரைக்கும் நம்ம அரைக்கணும். அரைச்சி இது போல் பதங்க பானையில் 7 சீலைமண் செய்து 12 மணி நேரம் ஒரு ஜாதி விறகால் நம்ம வந்து எரித்தெடுக்க சவ்வீர பதங்கம் ஆகும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நொச்சி விறகில் நம்ம வந்து அந்த செந்நொச்சின்னு சொல்லக்கூடிய அந்த இதில் தான் நம்ம வந்து இந்த மரம் தான், இந்த மரத்தினுடைய கட்டையில தான் இப்போ எரிச்சிட்டு இருக்கோம். பதங்கமானவுடன் அடுத்த பதிவு பகிரப்படும். சித்தர் செய்திகளுக்காக லோகநாத அடிகளார். உங்க பேர் சொல்லுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் புகழேந்தி, கோயில்பட்டி.
நவீன் பாலாஜி, ஈரோடு.
ரவிச்சந்திரன், மங்களகிரி பெருமாள் மலை.